ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க டிஃப்ரெண்ட்டாக நம்ம adai dosai செஞ்சுக்கலாம். எப்பயும் இட்லி தோசையே அதுக்கு பதிலாக நம்ம இப்படி மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு டிஃபனு. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொந்தங்களே, ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமக்கு காலையில் எழுந்த உடனே நம்ம ஊற வச்சிடலாங்க adai dosai செய்கிறதுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் டிஃபன் ரெடி பண்ணுறதுக்கு. காலையில் எழுந்ததும் ஒரு கப் எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புழுங்கல் அரிசி ஒரு டம்ளரு, பச்சரிசி ஒரு டம்ளரு அதில் சேர்த்துக்கலாம். அந்த கப்பில் 3/4 டம்ளர் உளுந்து சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு 3/4 டம்ளர், துவரம்பருப்பு 3/4 டம்ளர் கப்பில் எடுத்து வச்சுருக்கேன் நான். 3/4 டம்ளர் துவரம்பருப்பு, பச்சை பயிறு அது 3/4 டம்ளர். எல்லாமே சேம் 3/4 டம்ளர். அரிசியும் புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் மட்டும் ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சு நல்லா தண்ணி நிறைய ஊற்றி ஊற வைக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஊற வச்சிடலாம். தண்ணி கம்மியாக இருந்தால் நல்லா ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. நல்லா உப்பி பெருசாகும் இல்லைங்களா, பருப்பு அரிசியெல்லாம் ஊறிடும். அதுக்காக தான் தண்ணி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வேலை எழுந்ததுமே இதை ஊற வச்சுருங்க. 2 ஹவர் கழித்து நம்ம அதை ஆட்டிக்கலாம். இப்போ அது ஊறட்டும். 2 ஹவர் கழித்து நம்ம அப்புறம் பார்க்கலாங்க. அதை கழுவி விருத்து நல்லா 2 ஹவர் கழித்து கழுவி விருத்து எடுத்துன்னு வந்துட்டேன் நான் பருப்பு. பாருங்கள், இந்த மாதிரி ஊறி நல்லா கப்பு ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நான் 5 பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆளுக்கு 2 தோசை வரும், 10 தோசை வரும் இது. அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கம்மி 2 பேர் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, அரை அரை டம்ளராக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சு அதில் சேர்த்துக்கலாங்க. பாதி நான் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன், 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன், பெருங்காயம் ஒரு சிட்டிக்கை சேர்த்துருக்கேங்க, கல்லுப்பு தேவைங்கிற அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நான் இந்த பாதிக்கு மட்டும்தான் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சோம்பு வேணும்னா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க சோம்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நான் அரைச்சின்னு வந்துட்டேன். அரைச்சின்னு வந்ததை நான் பாருங்கள், ஒரு நொய் மாதிரி இருக்கிற மாதிரி நொய் பதத்துக்கு அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைக்க வேணாம். இப்போ நான் அதை அரைச்சின்னு வந்ததை ஒரு கப்பில் ஊற்றிட்டேன். மறுபடியும் மீதி இருக்கு இல்லைங்களா, அதையும் நான் மறுபடியும் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இதுலேயும் அதே மாதிரி 4 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சிட்டிகை பெருங்காய பொடி, உப்பு தேவைக்கிற அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் அரைச்சின்னு வந்து 2 ஈடும் நான் ஊற்றிட்டேன் அதில். இப்போ வெங்காயம் 2 பெருசு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்குனது அதில் சேர்த்துக்கலாங்க.
நம்மளுக்கு கூட வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், ஜாஸ்தியாக விருப்பப்பட்டா. கொத்தமல்லி பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன் நான். நம்ம தேங்காய் பத்தை உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடிப்படும் போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இளம் தேங்காவாக இருக்கிறதா 2 பதை எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். 2 பதை தேவைப்படும். பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு ஒரு தோசையிலையும் நம்ம ஒரு ஒரு வாய்க்கும் அது கடிப்படும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்வீட்டாகவும் இருக்கும் அந்த தேங்காய் நல்லா. அதனால் இப்போ இந்த மாவுக்கு தேவைக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க, கொஞ்சம் டிக்காகவே இருக்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் டிக்காக இருக்கிற மாதிரி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு கலக்கி வச்சுக்கலாங்க. கலக்கி வச்சுட்டு ஒரு அரை ஹவர் கழித்து கூட ஊற்றலாம். டைம் இருந்துச்சுன்னா ஒரு அரை ஹவர் கழித்து கூட ரெடி பண்ணி வச்சுட்டு ஊற்றிக்கலாம் நம்ம. எனக்கு டைம் இல்லை, நான் உடனே கலக்கி வச்சுட்டு தோசைக்கல் வச்சுருக்கேன். சூடு ஏறட்டும். அதங்காட்டியும் தேங்காய் சட்னி பார்த்துக்கலாம். தேங்காய் ஒரு பத்தை எடுத்து பொடியை நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துட்ருக்கிறேன். 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, அந்த சட்னிக்கு தேவைக்கிற அளவு ஒரு 3 பல் பூண்டு இதை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இப்போது 50 ஒச்சக்கல்லை சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்து இப்போ நம்ம ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். அதை ஒரு கப்பில் மாற்றிட்டு நம்ம தாளிப்பு பார்க்கலாம் கொஞ்ச நேரம். நம்ம அதங்காட்டியும் தோசைக்கல் காஞ்சிருச்சான்னு பார்த்துடலாம். நம்ம அந்த தோசைக்கல் காயங்கிற மாதிரி சட்னி ரெடி பண்ணிடலாம். எந்த வந்து கல் வெயிட்டான கல்லுன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான். இப்போ கல் காஞ்சதும் எண்ணெயை தேய்ச்சிட்டு 2 கரண்டி அள்ளி ஊற்றி நல்லா தேய்ச்சிக்கலாம். தோசை மாதிரி ரொம்ப நைஸாக தோசை மாதிரிலாம் வராது, ஓரளவுக்கு டிக்காக தான் வரும். ஏன்னா நம்ம வெங்காயம் தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம்ல, அது தேய்க்க வராது, அப்படி தான் இருக்கும். அடை தானே இதுக்கு, அதனால் அப்படி தான் இருக்கும். ஓரமே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிடிக்கிறவங்க நெய் கூட சேர்த்துக்கலாம், எண்ணெய் இல்லைனாலும். நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி, நெய் சேர்க்கல. இந்த தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெந்த உடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வெந்துச்சுன்னா திருப்பி போட்டுடலாங்க. டக்கு டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வேலை ஆகிடும். நம்ம சட்னியும் அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ நம்ம அதை தாளிச்சிட்டோம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகா 2, கறிவேப்பிலை ஒரு கொத்து போட்டு தாளித்து எடுத்து கொட்டிடலாங்க. அந்த சட்னி ரெடி பண்ணிட்டோம். இந்த தோசையை திருப்பி போட்டு வெந்ததும் எடுத்துகிட்டு அடுத்த தோசை ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன் நான். அடுத்த தோசை வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு, இது வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு ஊற்றுற கல், தோசை கல், அதனால் நான் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஊற்றுறேன். நீங்கள் நான்ஸ்டிக் தவானாக்கா நீங்கள் அப்படியே எண்ணெய் தேய்க்காமையே சேர்த்துக்கலாம், அது நீங்கள் வச்சுருக்கிற கல்லை பொறுத்து. இப்போ அதே மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு அதே மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெயோ நெய்யோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து ஒரு ஸ்பூன் ஓரமே ஊற்றிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். அதனால தான் எண்ணெய் நெய் எதுனாலும் சேர்த்துக்க சொல்கிறேன்.
இப்போ அதை சேர்த்துட்டு எனக்கு அந்த மூடி வந்து கொஞ்சம் சரி வரல, அதனால நான் கண்ணாடி மூடியாக சேர்த்துக்கிறேன். வெந்த உடனே நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், நல்லா வெந்து ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. பார்த்தோன்னே தெரிஞ்சிடுச்சு. திருப்பி போட்டுடலாம். இப்போது திருப்பி போட்டு தான் எடுக்கணும். என்ன தான் நம்ம மூடி வச்சாலும் அப்படியே எடுத்து சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், ஸ்கிரிப்பியாக இருக்காது. திருப்பி போட்டோம்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், பார்க்கும்போதே உடனே சுட சுட சாப்பிடும்போதும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் பையனுக்கு காலைல டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி. பாருங்கள், தேங்காய் சட்னியும் பருப்பு அடையும் அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டாக காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என் பையன் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னான். அவனும் ரெண்டு சாப்பிட்டான். நாங்கள் எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டோம். எங்களுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள்.